நாள் முழுவதும் படங்களை திரையிட அனுமதிக்க வேண்டும் என்று தியேட்டர் உரிமையாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தமிழக தியேட்டர் உரிமையாளர்கள் சங்கத்தின் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதில் பெரிய நடிகர்கள் படம் தியேட்டரில் வெளியான 8 வாரத்திற்கு பின்னரும் மற்ற நடிகர்களின் படங்கள் 6 வாரத்திற்கு பின்னரும் தான் OTTயில் வெளியிட வேண்டும். தியேட்டர் பராமரிப்பு கட்டணத்தை டிக்கெட் கட்டணத்தில் இருந்து 10% வசூலிக்க அனுமதி தர வேண்டும். மற்ற மாநிலங்களில் உள்ளது போல தமிழகத்திலும் 24 மணி நேரமும் படங்களை திரையிட அரசு அனுமதிக்க வேண்டும். மல்டிபிளக்ஸ் திரையரங்குகளுக்கு 250 ரூபாய் வரையும், ஏசி திரையரங்குகளுக்கு 200 ரூபாய் வரையும், ஏசி அல்லாத திரையரங்குகளுக்கு 150 ரூபாய் வரையும் கட்டணம் நிர்ணயிக்க வேண்டும். மால்களில் மற்ற நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி தரப்படுவது போல தியேட்டரிலும் மற்ற நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி தர வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் ஆந்திர கரைக்கு அப்பால் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் தொடர்ச்சியாக மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில், வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசா கடலோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதன் நகர்வால் தமிழகத்தின் வட மாவட்டங்களில் அடுத்த ஒரு வாரத்திற்கு மழை நீடிக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் மிதமான மழை பெய்யலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் மாலை இரவு நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கவிஞர் மேத்தா மற்றும் திரைப்பட பின்னணி பாடகி பி. சுசீலா ஆகியோருக்கு கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. விருதாளர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படவுள்ளதாகவும் இருவருக்கும் வரும் 30ஆம் தேதி தலைமை செயலகத்தில் விருதுகளை வழங்கி முதலமைச்சர் stalin கௌரவிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள தனியார் பள்ளியில் போலி NCC முகாம் நடத்திய விவகாரத்தில் கைதான பள்ளி முதல்வர், தாளாளர் உள்ளிட்டோருக்கு ஜாமீன் வழங்க அரசு தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே இன்று அதிகாலை கட்டுப்பாட்டை இழந்த வேன் சாலையோர மரத்தில் மோதியதில் 2 பெண்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்துள்ளனர். பலத்த காயமடைந்த 14 பேர் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து தகவல் அறிந்த திருநாவலூர் காவல்துறை அதிகாரிகள், நெடுஞ்சாலை ரோந்து மீட்புப் படையினர், உளுந்தூர்பேட்டை தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் நிலையத்தினர் நிகழ்விடம் விரைந்து வந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் சடலங்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயமடைந்தவர்களை மீட்டு மேல் சிகிச்சைக்காக விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு காவல்துறையினர் அனுப்பி வைத்துள்ளனர்.
நாகூர் தர்கா மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உணவகங்களில் உணவு பாதுகாப்பு அலுவலர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். நாகூர் தர்கா அருகே செயல்படும் உணவகங்கள் சுகாதாரமற்ற முறையில் இயங்குவதாக உணவு பாதுகாப்புத்துறை மாவட்ட நியமன அலுவலர் புஷ்பராஜுக்கு புகார் வந்துள்ளது. இதையடுத்து அவரின் உத்தரவின் பேரில் நாகை நகராட்சி உணவு பாதுகாப்பு அலுவலர் ஆ. தி. அன்பழகன் நாகூர் தர்கா மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது உணவகங்களில் சமையல் செய்யும் இடம், பரிமாறும் இடம், நுகர்வோர்களுக்கு வழங்கப்படும் குடிநீர் மற்றும் உணவை கையாளுபவர்களின் தன் சுத்தம் உள்ளிட்டவைகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. சுகாதாரமற்ற நிலையில் இருந்த உணவகம், தடை செய்யப்பட்ட நெகிழி பயன்படுத்தியது, அச்சடிக்கப்பட்ட காகிதங்களை பலகாரம் கொடுக்க பயன்படுத்தியது ஆகிய காரணங்களுக்காக 5 உணவகங்களுக்கு தலா 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. தஞ்சாவூர் மாரியம்மன் கோவில் பகுதியைச் சேர்ந்த பெண்ணிடம் இணைய வழி வர்த்தகம் என கூறி 14.77 லட்சம் ரூபாய் மோசடி செய்த மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். சென்னை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெறவுள்ள மாணவர்களின் சான்றிதழ்களில் பல்கலைக்கழகத்தின் கன்வீனராக உள்ள உயர்கல்வித்துறை செயலர் கையொப்பமிடுவதால் எதிர்காலத்தில் மாணவர்களுக்கு எந்த சிக்கலும் ஏற்படாது என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். தலைமை ஆசிரியர்களை பணியிட மாற்றம் மற்றும் பணி நீக்கம் செய்யப்படுவதை கண்டித்து அரியலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் முறையான விசாரணையின்றி தலைமை ஆசிரியர்களை பணியிட மாற்றம் மற்றும் பணி நீக்கம் செய்யக்கூடாது என்று வலியுறுத்தப்பட்டது. டெல்லி விமான நிலையத்தில் அனைத்து முனையங்களையும் இணைக்கும் வகையில் ஏர் ரயில் போக்குவரத்தை 2027ஆம் ஆண்டுக்குள் அமைக்க அரசு முடிவு செய்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்டமாக 26 பேரவை தொகுதிகளுக்கு இன்று காலை தொடங்கி வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றது. வேலைவாய்ப்புகளை பறித்ததன் மூலம் ஹரியானா உட்பட நாட்டின் இளைஞர்களுக்கு பாஜக மிகப்பெரிய அநீதியை இழைத்துள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். ரயில் கவிழ்ப்பு சதி செயல்களை முறியடிப்பதற்காக மாநில அரசுகள், காவல்துறை, தேசிய புலனாய்வு அமைப்பு ஆகியவற்றுடன் ரயில்வே நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மலையாள திரையுலக நடிகை அளித்த பாலியல் வன்கொடுமை புகாரில் ஆளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏவும் நடிகருமான எம். முகேஷ் சிறப்பு விசாரணை குழுவால் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.